வணக்கம். ஜெர்மனியை தொடர்ந்து இங்கிலாந்திலும் அடித்து நொறுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின். திரும்பி பார்க்கும் ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்கள். அப்படி ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக mk Stalin அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்தை இலக்காக நிர்ணயம் செய்து பணியாற்றி வந்தார். அந்த வகையில் அவ்வப்போது தொடர்ந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வந்தார்.
அந்த இந்த நிலையில்
நிலையில் 8 நாள் பயணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அந்த வகையில் கடந்த 30ஆம் தேதி அன்று ஜெர்மனி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனியில் சுமார் 3 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கு 26 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு சுமார் 7020 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்த்துள்ளார்.
அந்த
இதன் மூலம் 15,320 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் மூலம் அதன் தொடர்ச்சியாக
தொடர்ச்சியாக இங்கிலாந்து சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதுவரை 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு ரூபாய் 8,496 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்த்துள்ளார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் இந்திய அளவில் பல்வேறு மாநிலங்களை திரும்பி பார்க்க வைத்துள்ளது.
மேலும்
மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்னும் 2 நாட்கள் இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் கூடுதலாக பல்வேறு முதலீடுகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈர்ப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்னும்
இதன் மூலம் பலாயிரக்கணக்கான தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பும் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
இதன் முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது இன்னும் 7 மாதத்தில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளது.
அதன்படி
அதன்படி அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இப்படிப்பட்ட
சூழ்நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக கூட கருத்தில் கொள்ளாமல் தமிழ்நாட்டு நலனே முக்கியம் என்று கருதி இந்த வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
பிரச்சாரத்தை அதற்கேற்றவாறு
இந்த வெளிநாட்டு பயணம் தொடங்கியதிலிருந்தே சுற்றிச்சுழன்று பணியாற்றி தொடர்ந்து பல்வேறு முதலீட்டாளர்களை சந்தித்து பலாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்துள்ளார்.
தமிழ்நாட்டிற்கு தற்போது
இங்கிலாந்து நாட்டில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாளை மறுநாள், அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி அன்று மீண்டும் சென்னை திரும்ப இருப்பதாக கூறப்படுகிறது.
தற்போது
இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 15,516 கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்துள்ளது பற்றியும் தமிழக இளைஞர்களுக்கு 17,613 வேலைவாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இதுவரை இதன் மூலம்